Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதுதான் நேரமாக உட்காந்துட்டேன் வேலைக்கு. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. சின்ன வயசாக இருக்கும்போது விநாயகர் சதுர்த்தியில எல்லாம் ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே எல்லா பசங்களும் சேர்ந்து இருக்கிற கை காசெல்லாம் போட்டு முத சிலைக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருவோம். ஏதாவது ஒரு சிலைக்கு ஆர்டர் கொடுத்துருவோம். நமக்கு பிடிச்ச சிலை எவ்வளோ பேமெண்ட் இருக்குது, எவ்வளோ காசு இருக்குதுன்னு பார்த்துட்டு சிலைக்கு ஆர்டர் கொடுத்துருவோம். அப்புறம் அந்த பதினஞ்சு நாளுமே இந்த விநாயகர் சதுர்த்தி பற்றியே தான் பேசிகிட்டு இருப்போம். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இது செய்யலாம், அது செய்யலாம், அப்புறம் ஊருக்கு போகலாம், வண்டி இந்த வண்டி வைக்கலாம், இவங்கக்கிட்ட பேசலாம், அவங்கக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லியே தான் பேசிகிட்டு இருப்போம் பதினஞ்சு நாள். அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி காலையில் விநாயகர் சதுர்த்தினா இன்றைக்கி நைட்டு அந்த பந்தல் போடுற வேலை, இந்த சின்ன சின்ன டெக்கரேஷன் வேலை அந்த மாதிரி பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் ஆறு மணி ஆகிடும். ஆறு மணி எப்படா ஆறு மணி ஏழு மணி ஆகும்னு இருக்கும். தூக்கம் தெளிவே தெரியாது. ஆனால் சீக்கிரமாக எந்திரிச்சிருவோம். குளிச்சுட்டு சாமி சிலை எடுத்து வச்சு காலையில், அப்புறம் காலையில் வந்து வெறும் சின்னதாக ஒரு பூஜை தான், இந்த பொட்டுக்கடலை சர்க்கரை இதெல்லாம் கொடுத்துருவோம். அப்புறம் மத்தியானம் வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் அந்த சின்ன சின்ன டெக்கரேஷன் பண்ணிகிட்ருப்போம். கலர் பேப்பரு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருப்போம். அப்புறம் வந்து எல்லா பசங்க வீட்லேயும் ஒவ்வொன்றும் செஞ்சு கொடுத்துருவாங்க. பொங்கல், சுண்டல், லெமன் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு தருவாங்க. டெக்கரேஷன் வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நைட்டுக்கு வந்து சாமிக்கு என்னென்ன வைக்கணுமோ அந்த ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், அப்படியே நடுவில் நமக்கு பிடிச்சது லட்டு இது அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே சாயந்தரம் ஆகிடும். ஒரு ஆறு மணி ஆகிடும். ஆறு மணி ஆகிடுச்சின்னா ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே எல்லோரும் பொங்கல் எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் சாமிக்கு வச்சுட்டு வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு பசங்க எல்லாருமே ஒட்டுக்கா உட்காந்து ஒரு தட்டில் எல்லாமே போட்டு சாப்பிட்டு அப்புறம் நைட்டு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் அரட்டை அடிச்சுட்டு அங்கேயே தூங்கிடுவோம். இந்த மாதிரி மூணு நாள் சின்ன சின்னதாக எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் மூணாவது நாள் சிலையை கரைக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். கரைக்கு போகிறப்ப வீட்டிலேருந்து புளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவோம். நாங்கள் வந்து மேட்டூருக்கு தான் போவோம். மேட்டூருக்கு புளி சாதம் செஞ்சுக்கிட்டோன்னா அங்கே வந்து மீன் சாப்பிடுவோம். மீன் மேக்ஸிமம் எல்லோரும் மேட்டூர் போவாங்க, மீன் சாப்பிடுவாங்க. புளி சாதத்துக்கு வந்து மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களாக உட்காந்து குளிச்சுட்டு மீன் சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக இருக்கும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள். இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அந்த லைஃபு. மறுபடியும் பசங்களையெல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி செய்யணும். மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணணும் அந்த லைஃபெல்லாம் பண்ணிக்கலாம்.
நீங்களும் இதே மாதிரி மிஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.